அனைத்துலக உயிரோடை தமிழ் ILC Tamil உயிரோடை தமிழில் அன்பர்களே, அரசியல் களம். அரசியல் கள நிகழ்ச்சியில் பிரித்தானியாவிலிருந்து போரியல் ஆய்வாளர் அருஸ் அவர்கள் இணைகின்றார். வணக்கம் அரசு அவர்களே.
வணக்கம் ராஜானே, அனைத்து உயிரோடு தமிழ் உறவுகளுக்கு அன்பு வணக்கம்.
உங்களுக்கு வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இன்றைய அரசியல் கள நிகழ்ச்சியில் நாங்கள் இலங்கை தீவில் சமீபத்தில் நடந்து முடிந்த உள்ளூராட்சி தேர்தல் தொடர்பாக பார்ப்போம். குறிப்பாக வடக்கு கிழக்கில் எவ்வாறான நிலைமை ஏற்பட்ட என்ற விடயங்களை பார்ப்போம். உள்ளூராட்சி தேர்தல் நடப்பதற்கு முன்னதாக நிறைய அளவில் பிரச்சார பணிகள் நடைபெற்றது. குறிப்பாக ஆளும் கட்சியாக இருக்கின்ற JVP வடக்கு கிழக்கில் ஆட்சியை கைப்பற்ற வேண்டும் என்று திட்டவட்டமாக நிறைய தங்களுடைய பிரச்சார பணிகளை நடத்தி கொண்டு வந்திருந்தார்கள். அது மட்டுமில்லாமல் உறுதியாக அமைச்சர்கள் சிலர் கூறியிருந்தார்கள், நாங்கள் திட்டவட்டமாக உள்ளூராட்சி சபைகளை கைப்பற்றுவோம் என்று கூறியிருந்தார்கள். இப்ப தேர்தல்கள் முடிவுக்கு வந்து 3 நாட்கள் ஆகிவிட்டது. என்ன நிலைமை, நீங்கள் என்ன அவதானித்தீர்கள்? இந்த தேர்தல் முடிவு என்ன கூறுகின்றது? அனுரகுமார திசாநாயக்கனுடைய JVP எதிர்பார்த்தது போல் அவர்களுக்கு வெற்றி கிடைத்திருக்கின்றதா?
உண்மைதான், இந்த தேர்தல் முடிவு JVPக்கு ஒரு ஏமாற்றத்தை தான் கொடுத்திருக்கின்றது. கொழும்பிலிருந்து வருகின்ற பத்திரிகைகளை பொறுத்தவரையில் அவர்கள் ஒன்றை கூறியிருக்கிறார்கள், இந்த முறை JVPக்கு மக்கள் வந்து 43.26 விகித ஆதரவை வழங்கி இருக்கிறார்கள் என்றிட்டு அவர்கள் கீழே ஒன்றை எழுதியிருக்கிறார்கள். அப்படி என்று சொன்னால் 56.7 வீத மக்கள் JVPயை ஏற்றுக்கொள்ளவில்லை என்ற ஒரு கேள்வியையும் போட்டிருக்கிறார்கள். இப்ப நீங்கள் நிலாப்டீன் என்ற ஒரு ஆய்வாளர் அடிக்கடி பேசுவார். நான் நல்ல, அதாவது தரமான ஆய்வுகளை கொண்டு வருபவர்களை நான் எப்போதும் மெச்சுவதுண்டு. அவர் கூறியிருக்கின்றார் ஒன்று, அதாவது இந்த 68 லட்ச வாக்குகள், கிட்டத்தட்ட 68 69 லட்ச வாக்குகளை பொது தேர்தலில் பெற்றவர்கள் இன்று வந்து 43 45 லட்சம் வாக்குகளை பெற்றிருக்கிறார்கள். கிட்டத்தட்ட 23 லட்சம் வாக்குகளை JVP இழந்திருக்கின்றது என்றும் கூறியிருக்கிறார். அப்ப வாக்களிப்பு வீதத்தை பார்த்தீர்கள் என்று சொன்னால் பெரிய வேறுபாடு இருக்கவில்லை, அதாவது பொது தேர்தலுக்கும் இந்த தேர்தலுக்கும். ஆனால் தற்போதைய நிலையில் அதாவது JVP வந்து கிட்டத்தட்ட ஒரு 6-7 மாதங்களுக்குள் JVP வந்து ஒரு கடுமையான வீழ்ச்சியை, வாக்கு வங்கியில் கடுமையான வீழ்ச்சியை சந்தித்திருக்கிறது. அது இந்த JVPக்கு ஒரு எச்சரிக்கை மணியாகத்தான் இருக்கின்றது. இப்ப நீங்கள் தேர்தல் முடிவு என்று பார்த்தீர்கள் என்று சொன்னால் அடுத்ததாக தமிழ் கட்சிகளை பொறுத்தவரையில் அது ஒரு நல்ல ஒரு மாற்றம் உண்டு. அதாவது தமிழர் தரப்பிலும் இந்த ஜேவிபி இரண்டாவது இடத்துக்கு வந்தாலும் அவர்கள் நினைத்தது போல முதலாவது இடத்தை கைப்பற்ற முடியவில்லை என்பதும் தமிழ் மக்களை பொறுத்தவரையில் அது ஒரு நல்லொரு முடிவாகத்தான் இருக்கின்றது. தமிழ் கட்சிகளுக்கு போட்டது வந்து அதை எல்லோரும் தமிழ் கட்சிகளுக்கு போட வேண்டும் என்றுதான் கூறியிருந்தார்கள். நாங்கள் கூட கதைக்கும் போது கூறியிருந்தோம், தமிழ் அதாவது ஜேவிபி தொடர்பாக அதாவது அங்குள்ள மக்களின் மனநிலையத்தில் கூட கூறியிருந்தோம், அந்த விலைவாசிகளின் ஏற்றங்கள் ஒன்றும் குறையவில்லை, அந்த மக்கள் ஒரு ஏமாற்றப்பட்டவர்களாக இருக்கிறார்கள் என்று. அது இதில் கடினமாக தெரிகின்றது. ஏனென்றால் நாடாளுமன்ற தேர்தலில் கிட்டத்தட்ட 80,000 வாக்குகளை எடுத்தவர்கள் இப்போது அதை விட குறைவாகத்தான் எடுத்திருக்கிறார்கள் இந்த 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 தடவைகளில் வடக்கில். அப்ப அதுவும் ஒரு பிரச்சனை. அடுத்ததாக இப்ப தற்போது ஜேவிபி கிட்டத்தட்ட 265 சபைகளை கைப்பற்றி இருந்தாலும் 2018ஆம் ஆண்டு இடம்பெற்ற தேர்தலில் மஹிந்த ராஜபக்சவின் மொட்டுவ கட்சியும் வந்து 225 இடங்களைத்தான் கைப்பற்றி இருந்தது. அப்ப அந்த இடங்களை இன்று கைப்பற்றினாலும் நாளை இல்லாமல் போவதற்குரிய சாத்தியங்களும் இருக்கின்றது. இது அவர்களுக்கு ஒரு எச்சரிக்கை மணி. இனி அவர்கள் செய்ய போகின்ற ஆட்சி அதிகாரம், இனி எடுத்து வைக்க போகின்ற ஒவ்வொரு காலடியும் அவர்கள் மக்களை ஏமாற்றுவதாக இருக்க முடியாது. அப்ப ஒரு குறுகிய காலத்திலேயே 20 லட்சம் வாக்குகளை ஜேவிபி இழந்தது என்பது மக்கள் நம்பிக்கை இழந்து விட்டார்கள் அல்லது அவர்களின் நாடகங்களை அவர்கள் மக்கள் உணர தலைப்பட்டு விட்டார்கள் என்றுதான் கூறலாம். என்னென்று சொன்னால்
அப்படி என்றால் வழங்கிய வாக்குறுதிகளை ஜேவிபி மதிக்குமா?
அதுதான் பிரச்சனை. வழங்கிய வாக்குறுதிகளை அவர்கள் இன்று வரை நிறைவேற்றவும் இல்லை. அவர்கள் அதாவது நிறைவேற்றவும் இல்லை. இப்ப இந்த வீழ்ச்சி வந்து அவர்கள் இனிவரும் காலங்களில் அதை நிறைவேற்ற வேண்டிய ஒரு கட்டாயத்துக்கு அவர்கள் தள்ளப்படுவார்கள். தமிழர் தரப்பை பொறுத்தவரையிலும் இப்போது ஜேவிபி இரண்டாவது இடத்தில் வந்தாலும் உண்மையில் தமிழர்கள் சிங்கள கட்சிக்கு வாக்களித்தவர்கள் உண்மையில் வெக்கப்பட வேண்டியவர்கள். இப்ப நாங்கள் 1995ஆம் ஆண்டு ஒரு மிகப்பெரிய ஒரு இடம்பெயர்ந்திருந்தது யாழ்ப்பாண மாவட்டத்தில் சந்திரிகாவின் இராணுவ நடவடிக்கையை தொடர்ந்து. அப்போது அந்த கைதடி பாலத்தை தாண்டி எல்லோரும் வடமராட்சிக்கும் தென்மராட்சிக்கும் சென்றிருந்தோம். அப்போது புதுகரத்தின துரை என்ற ஒரு கவிதை அவர் பேசிய போது கூறியது ஒன்றுதான், அந்த பாலத்தை கடந்த ஒவ்வொரு கால்களும் அந்த போராட்டத்துக்கு ஏதோ ஒரு வகையில் பங்களித்ததாகத்தான் கொள்ளப்படும் என்று சொல்லி. என்னென்று சொன்னால் அந்த போராட்டத்தின் வலிகளை அந்த மக்களும் சேர்ந்து அனுபவித்திருந்தார்கள். ஆனால் இன்று சிங்கள கட்சிகளுக்கு வாக்களித்து போட்டு நாளை நீங்கள் வந்து தமிழ் தேசியம் பேச முடியாது. அதுதான் ஒரு பிரச்சனை. இதற்கான முடிவு எப்ப எடுக்கப்பட்டது என்று சொன்னால் பொது வேட்பாளரை நிறுத்தும் போதே எடுக்கப்பட்டது, இனிமேல் சிங்கள கட்சிகளுக்கு வாக்களிப்பது இல்லை என்று சொல்லி.
ஆனால் என்றாலும் மக்கள் ஏதோ ஒரு வகையில் தமிழ் கட்சிகளுக்கு அதிக வாக்குகளை போட்டிருக்கிறதால் அதிகம் சிங்கள தேசத்தில் ஜேவிபி பிரச்சாரத்துக்கு ஒரு பின்னடைவாகத்தான் இருக்கின்றது. இப்ப நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் சபைகளில் கட்சி கைப்பற்றியவர்களில் ஜேவிபி 265 சபைகள், தமிழரசு கட்சி 35 சபைகள், அதற்கு பின்னர் தான் எஸ்ஜேபி நிற்கிறது 14 சபைகள். அப்ப இரண்டாவது பெரிய கட்சியாக தமிழரசு கட்சி தான் இருக்கின்றது ஜேவிபி இந்த சபைகள் இந்த எண்ணிக்கையில் பார்த்தீர்கள் என்று சொன்னார். அப்ப அந்த வகையில் இப்ப ஜேவிபி இது வடக்கு கிழக்கையும் கைப்பற்றி இருக்குமாக என்றால் முழுமையாக அவர்கள் அதை பயன்படுத்தி இருப்பார்கள். இப்ப அதுக்கும் அவர்களுக்கு ஒரு பின்னடைவு என்னும் போது நீங்கள் கேட்டது போல அவர்கள் இனி வாக்குறுதிகளை நிறைவேற்ற வேண்டிய ஒரு கடமையில் இருக்கிறார்கள். இல்லை என்றால் துரத்தப்படுவார்கள்.
அதான் வாக்குறுதிகளை நிறைவேற்றினால் மக்கள் இன்னும் ஒரு தடவை ஒரு சந்தர்ப்பத்தை கொடுத்து பார்ப்பார்கள். ஆனால் பொய்யான வாக்குறுதிகளை வழங்கும் பொழுது மக்கள் உடனடியாக அடையாளம் கண்டுவிடுவார்கள். சரி, இப்ப நீங்கள் ஜேவிபியினுடைய பின்னடைவு தொடர்பாக கூறுவதை நான் ஏற்றுக்கொள்கிறேன். தமிழர் தரப்பை பொறுத்த மட்டில் எவ்வாறான நிலைமையை நீங்கள் பார்க்கிறீர்கள்? இந்த தமிழ் அரசியல் பரப்பில் இந்த உள்ளூராட்சி தேர்தலின் பொழுது சின்ன சின்ன மாற்றங்கள் வந்ததை பலர் அவதானித்திருக்கிறார்கள். கூட்டு சேர்த்து செயல்பட வேண்டும் என்று நாங்கள் இங்கே 5-6 ஆண்டுகளாக ஓலம் இட்டுக்கொண்டிருக்கின்ற இந்த விடயங்களை மெதுமெதுவாக பலர் உணர்ந்து அந்த கூட்டு முயற்சி தான் பலனளிக்கும் என்றதை உணரத் தொடங்கி இருக்கிறார்கள். இந்த உள்ளூராட்சி சபை தேர்தல் ஏதாவது சமிங்கியை வெளிப்படுத்துகிறதா? இவர்கள் அவ்வாறான ஒரு பாதையில் பயணிக்க வேண்டும் என்று நிர்பந்திக்கப்பட்டிருக்கிறார்கள் என்று நீங்கள் நம்புகிறீர்களா?
உண்மைதான். இப்போது தமிழ் தேசிய மக்கள் முன்னணியும் ஒரு கணிசமான வாக்குகளை பெற்றிருக்கின்றது. அது யாழ் மாவட்டத்தில் மூன்றாவது இடத்தில் நின்றாலும், மூன்றாவது நான்காவது இடம் என்றுதான் கூறலாம், நின்றாலும் கணிசமான வாக்குகளை பெற்றிருக்கின்றது. தமிழரசு கட்சியும் கணிசமான வாக்குகளை பெற்றிருக்கின்றன. எல்லா கட்சிகளும் ஓரளவு தற்போது உங்களுக்கு தெரியும், தற்போதைய தமிழ் அரசியல் கட்சிகளின் போக்குகளில் ஒரு மாற்றம் ஏற்பட்டிருந்தது இந்த பொது தேர்தலுக்கு பிற்பாடு. அவர்கள் இப்ப கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் கூட பல கட்சி தமிழரசு கட்சியுடன் கூட இணைந்து செயற்படுவதற்கு தாங்கள் தயாராக இருக்கிறோம் என்று கூறியிருந்தார்கள். இப்போ ஏதோ ஒரு வகையில் மக்களுடன் இணைந்து செயற்பட வேண்டும் என்பதை அவர்கள் சிந்திக்கிறார்கள். அதற்குரிய இறுதி சந்தர்ப்பமாக மக்கள் மீண்டும் ஒரு தடவை அவர்களுக்கு கொடுத்திருக்கிறார்கள், வாக்கை அளித்திருக்கிறார்கள். இப்ப சங்கு சின்னத்தில் போட்டியிட்டவர்கள் கூட யாழ் மாவட்டத்தில் அவர்கள் கிட்டத்தட்ட 80,000 வாக்குகள் என்று நான் நினைக்கிறேன், அவ்வளவு வாக்குகளை எடுத்திருக்கிறார்கள். என்னும் போது மக்கள் இன்னொரு சந்தர்ப்பத்தை இவர்களுக்கு கொடுத்திருக்கிறார்கள். இதையும் வடிவாக பயன்படுத்தி மக்களுடன் மக்களாக மக்களின் பணிகளை செய்வார்களாக இருந்தால் அடுத்த தடவை நாங்கள் இந்த சிங்கள கட்சிகளை முற்று முழுதாக துடைத்தளிக்க முடியும். அதாவது தனி பெரும்பான்மையாக தமிழ் வடக்கும் கிழக்கும் ஒரு அரசியல் பெரும்பான்மையை உறுதி செய்யுமாக இருந்தால் நாங்கள் பலமாக வெளிநாடுகளுடனும் பேச முடியும். தற்போது இந்து சமுத்திர பிராந்தியத்தில் ஏற்பட்டிருக்கின்ற இந்த சீனா பாகிஸ்தான் போரில் ஏற்பட்டிருக்கின்ற அரசியல் மாற்றங்களையும் அல்லது படைவலு சமநிலை மாற்றங்களையும் கூட நாங்கள் எங்களுக்குள் சாதகமாக உள்வாங்கிக் கொள்ளக்கூடியதான ஒரு அரசியல் பின்புலத்தை ஏற்படுத்த முடியும். ஆனால் தற்போதும் அதற்கான கால இடம் உண்டு, எங்களிடம் அதற்கான வசதிகள் இருக்கின்றன, எங்களுக்கு அதற்கான ஆதரவுகள் இருக்கின்றன என்பதை இந்த உள்ளூராட்சி தேர்தல் சொல்லி இருக்கின்றது.
நீங்கள் இப்போ கூறினீர்கள், மக்கள் திரும்பவும் ஒரு சந்தர்ப்பத்தை கொடுத்திருக்கிறார்கள் என்று நீங்கள் கூறும்பொழுது இதற்காகத்தான சாணக்கியன் அவர்கள் கூறியிருக்கின்றார், வடக்கு கிழக்கு மக்கள் மீண்டும் தங்களுக்கு ஆணை தந்திருக்கிறார்கள் ஒரு நிரந்தரமான அரசியல் தீர்வை பெற்றெடுக்க வேண்டும் என்ற ஒரு காரணத்துக்காக என்று சொல்லி. இங்கேயும் கூட அது கூட அவர்களுடைய இந்த தொனியில் ஒரு மாற்றம் காண்கிறீர்களா? இப்ப நான் சமீப காலத்தில் 3-4 மாதங்களில் தங்களுக்கு நிலைமைகள் மாறியதால் தான் அவ்வாறு வருகிறார்களோ இன்னும் எனக்கு தெரியவில்லை. நான் want to give them the benefit of the doubt. இப்போ ஒரு 3 மாசத்துக்குள் அவர்களுடைய நிலையில் ஒரு சின்ன சின்ன மாற்றங்கள் காணப்படுகின்றது. இதை நீங்கள் எவ்வாறு பார்க்கிறீர்கள்?
உண்மைதான். இப்ப நானும் இதைத்தான் கூறியிருந்தேன். இந்த நாடாளுமன்ற தேர்தலுக்கு பின்னர் அவர்களில் பல மாற்றங்கள் இடம்பெற்றிருக்கின்றன, பல கட்சிகள் மாற்றங்கள். ஊடகவியலாளர்களுடன் பேசுவதில் கூட அவர்கள் இப்போது முன்னே போல தாங்கள் தான் என்ற ஒரு இருமாப்புடன் இல்லை. ஏனென்றால் மக்கள் ஆணை வழங்கியது அவர்களுக்கு பணி செய்வதற்காகவே தவிர உங்களுக்கான அதொரு பதவியாக நீங்கள் கொள்ள முடியாது. உங்களுக்கு சம்பளம் தருகிறார்கள், நீங்கள் மக்களுக்கு செய்கிற பணிக்காகவும் அரசியல் வேலைகளுக்காகவும் தானே தவிர வேறொன்றுக்காகவும் இல்லை. அதை உணர்த்தி இருந்தது இந்த நாடாளுமன்ற தேர்தல். நீங்கள் கூறியது போலதான் அவர்கள் இப்போது உணர்கிறார்கள். இந்த உள்ளூராட்சி தேர்தல் வந்து அவர்களுக்கு மீண்டும் ஒரு முறை அடித்து கூறியிருக்கிறது. அதாவது நீங்கள் மக்களுடன் நிற்கும் போது உங்களுக்கு மக்கள் ஆதரவாக இருப்பார்கள் என்பதை சொல்லி இருக்கிறது. இப்ப வடமராட்சி பகுதியில் சிவாஜிலிங்கம் பெற்ற வெற்றியாக இருக்கலாம், பலரை நாங்கள் இங்கு கூறலாம். அப்ப தமிழ் தேசியத்துக்காக நீங்கள் நிற்கும் போது உங்களுக்கு மக்கள் கட்டாயம் வாக்களிப்பார்கள் என்றது. அப்ப கொஞ்சம் சொச்சம் மக்கள் இப்போது, அதாவது இந்த தமிழ் கட்சிகளின் போக்கில் விரக்தி அடைந்து சிங்கள கட்சிகளுக்காக வாக்களித்தவர்களையும் கூட நாளைக்கு எங்களுடன் அரவணைத்து பயணிக்கக்கூடிய ஒரு நிலையை இந்த தமிழ் கட்சிகள் இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி ஏற்படுத்தி கொள்ள வேண்டும். இப்ப அனுரகுமார திசாநாயக்கா கூறியிருந்தார், தனது கட்சி ஆட்சிக்கு வந்தால் சபைகளில் ஆட்சி அமைத்தால் தான் பணத்தை கொடுப்பேன் என்று சொல்லி. பிரச்சனை இல்லை. இப்போது அவர் இந்த கட்சிகள் பெரும்பாலானவற்றில் இல்லை வடக்கு கிழக்கில். அவர் பணத்தை கொடுக்க வேண்டும் என்று நாங்கள் கேட்கவும் இல்லை. அவர் ஒரே இலங்கையர் என்பதால் தான் அவர் பணத்தை கொடுக்க வேண்டும். அவர் பணம் கொடுக்கவில்லை என்று சொன்னால் எங்களை பிரித்து விட்டால் காணும். நாங்கள் சபை ஒன்று, எங்களுக்கு பிரச்சனை இல்லை. எங்களை பிரித்து விட்டாலே எங்களுக்கு எவ்வாறு எங்கள் வடக்கு தாயகத்தை அபிவிருத்தி செய்ய வேண்டும், எவ்வாறு தாயகத்தை மேலே கொண்டு செல்ல வேண்டும் என்ற அத்தனை தொழில்நுட்ப உதவியாக இருக்கலாம், கல்வி அறிவாக இருக்கலாம், தொழில்நுட்ப அறிவாக இருக்கலாம், நிதி வளமாக இருக்கலாம், அத்தனையும் எங்களிடம் இருக்கின்றது. உள்ளூராட்சி சபை கட்சி உள்ளூராட்சி சபைகளுக்கு அவர் வேணுமென்றால் நிதியை கொடுக்கலாம், வேண்டாம் என்றால் எங்களை பிரிந்து போகவிட்டால் காணும்.
இனி மாகாண சபை ஒன்று மட்டும்தான் இருக்கின்றது. அது அடுத்த ஆண்டுதான் நடைபெறலாம் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. அன்று நேரு குணரட்னம் அவர்களோடு உரையாடும் பொழுது அதை கூட அவர்கள் பிற்போடுவார்கள் ஜேவிபியினர் என்றால் அவர்கள் எதிர்நோக்கிய அந்த பின்னடைவு, ஒரு குறுகிய காலத்துக்கு எதிர்நோக்கிய பின்னடைவு, அதனால் மீண்டும் அவர்கள் அதை இன்னும் 2 ஆண்டுகளுக்கு அதை பின்போடலாம் என்று கூட கூறுகின்றார். என்னுடைய கேள்வி என்னவென்றால், இப்பொழுது இனி தேர்தல் இல்லாத ஒரு நிலைமை ஏற்பட போகின்றது இலங்கை தீவில். தமிழர்களை பொறுத்த மட்டும் அடுத்த ஒரு வருடம் அல்லது 1.5 வருடம் என்ன விதமான திட்டமிடலை இவர்கள் ஏற்படுத்த வேண்டும்? அரசியல் தீர்வு தொடர்பாக நாங்கள் அடிக்கடி அனுரகுமார திசாநாயக்கா தெரிவு செய்யப்பட்ட உடனடியாக நாங்கள் பேசினோம். இலங்கை தீவில் நிச்சயமாக தமிழர்களுக்கு ஒரு அரசியல் தீர்வு தேவை. சுவிட்சர்லாந்தில் இருக்கின்ற போல அவ்வாறான ஒரு தீர்வு என்றால் அந்த இலங்கை தீவே முழுமையாக சுவீட்சம் அடையக்கூடிய நிலைமையை தமிழர்களும் அந்த நாட்டை கட்டி எழுப்புவதற்கு வழங்குவார்கள். ஆனால் அரசியல் தீர்வு வரும் வரைக்கும் தமிழர்களுக்கென்ற அந்த அரசியல் ஏற்கக்கூடிய அரசியல் தீர்வு வரை வரைக்கும் தமிழர்கள் பங்காளிகளாக மாறமாட்டார்கள் அந்த தீவுக்கு. என்னுடைய கேள்வி என்னவென்றால், இப்பொழுது தமிழ் அரசியல் பரப்பிலும் கூட சில மாற்றங்கள் வந்திருப்பதும் அனுரகுமார திசாநாயக்காவுக்கும் ஏற்பட்டிருக்கிற இந்த பின்னடைவுகள் அரசியல் தீர்வை ஏற்படுத்துவதற்கான சூழலை ஏற்படுத்தி இருக்கின்ற என்று நீங்கள் நம்புகிறீர்களா, அல்லது தொடர்ந்து ஏமாற்றுவதற்கான ஒரு நிலைமைதானா?
இல்ல, உண்மையில் தற்போதைய நிலைமை வந்து ஒரு அரசியல் தீர்வை ஏற்படுத்தக்கூடிய ஒரு நிலைமையைத்தான் தோற்றுவித்திருக்கின்றது. அதை சிங்கள கட்சிகள் உணர வேண்டும். அதே சமயம் தமிழ் கட்சிகளும் அதனை உணர வேண்டும். நான் தமிழ் கட்சிகள் தமிழ் மக்களை ஏமாற்றுவதை முதலில் நிறுத்த வேண்டும். நாங்கள் என்ன செய்கிறோம், என்ன செய்யலாம் என்றதை அவர்கள் முதலில் செய்ய வேண்டும். அடுத்ததாக இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி நீங்கள் கூறியது போல இப்ப மாகாண சபை தேர்தலுக்கு நாங்கள் எங்களை வடிவாக தயார்படுத்த வேண்டும். அதற்கு முன்னர் மக்களுடன் இணைந்து பயணிக்க வேண்டும். இப்ப இஸ்ரேல்காரன் ஒன்று கூறியது ஒன்றுதான், நீங்கள் ஒரு நாட்டுடன் நல்லுறவை பேண வேண்டும் என்று சொன்னால் முதல் அந்த நாட்டுடன் ஒரு பொருளாதார ரீதியாக, கலாச்சார ரீதியாக, கல்வி ரீதியாக ஒரு இணைப்பை ஏற்படுத்துங்கள். அவர்களுக்கும் உங்களுக்கும் இடையில் ஒரு உறவை ஏற்படுத்துங்கள். அதன் பின்னர் அது ஒரு அரசியலாக மலரும் என்று சொல்லி. அதே போல இப்ப நீங்கள் உங்கள் கிராமங்கள் நகரங்களை அபிவிருத்தி செய்வதற்கு வெளிநாடுகளின் உதவிகளை கேளுங்கள். நீங்கள் அந்த தூதுவர்களை சந்தியுங்கள், அவர்களுடன் பேசுங்கள், அவர்கள் மூலம் ஏதாவது திட்டங்களை கொண்டு வாருங்கள், அந்த மக்களுக்கான வேலை வாய்ப்புகளை ஏற்படுத்துங்கள், அதன் ஊடாக மக்களுக்கும் உங்களுக்குமான உறவுகளை ஏற்படுத்துங்கள். அதே சமயம் உங்களுக்கும் வெளிநாடுகளுக்கும் இடையிலான உறவுகளை ஏற்படுத்துங்கள். அந்த உறவுகளின் ஊடாக நாங்கள் ஒரு பலம் பெற்று வரும்போது இந்த அரசியல் பின்புலத்தை வைத்துக் கொண்டு நாங்கள் எமக்கான அதிகாரங்களை இலகுவாக பெற்றுவிட முடியும். ஏனென்றால் அந்த அதிகாரத்தை இல்லாது செய்வதற்குத்தான் இந்த அரசுகள் முயன்று கொண்டு நிற்கின்றன. இப்ப மாகாண சபை தேர்தலில் கூட காணி அதிகாரத்தான் மிகப்பெரிய ஒரு பிரச்சனை. இப்ப இந்தியா வந்து 2019ஆம் ஆண்டு காஷ்மீரின் காணி அதிகாரத்தை அகற்றினதும் வந்து இந்தியா வந்து அது ஒரு முக்கிய அரசியல், அதாவது இந்தியா தனது நலனுக்காக என்ற மாதிரி தான் அதை செய்திருந்தது. அதுதான் இந்த தற்போதைய போருக்கே அதுதான் வழிவகுத்து கொண்டிருக்கின்றது. அதே போன்றுதான் இலங்கை அரசு அந்த அதிகாரத்தை தராமல் விடுவது வந்து இலங்கையை மேலும் கீழ் நோக்கி கொண்டு செல்லும் என்பதை நாங்கள் அவர்களுக்கு உணர்த்த வேண்டும்.
நல்லொரு சந்தர்ப்பமாக நான் பார்க்கிறேன். உலகத்தில் நிறைய மாற்றங்கள் வருகின்ற பொழுது அந்த நாட்டில் இலங்கை தீவில் தமிழர்கள் சரியாக செயல்படுவார்களாக இருந்தால், சரியாக இந்த நிலைமைகளை பயன்படுத்துவார்களாக இருந்தால், நான் நினைக்கிறேன் ஒரு சரியான பாதையை கண்டுபிடிக்கக்கூடிய ஒரு நிலைமையை இவர்களால் ஏற்படுத்த முடியும். அப்படி ஏற்படுத்தினார்கள் என்றால் அவர்கள் வரலாற்றில் சாதனை படைத்தவர்களாகத்தான் பார்க்கப்படுவார்கள். இல்லை என்றால் உங்களையும் எவ்வாறு ஏனையவர்கள் சமீபத்தில் இறந்தவர்களை எவ்வாறு பார்க்கிறார்களோ அவ்வாறு தான் பார்ப்பார்கள் என்று நான் இந்த நேரத்தில் கூறிக்கொண்டு, அரசவர்களை இன்னொரு விடயம், உமா குமரன் பிரித்தானியாவில் இருக்கின்ற ஒரே ஒரு தமிழ் நாடாளுமன்ற உறுப்பினர் மேற்கத்திய நாடுகள் எடுக்கின்ற இந்த போக்கு தொடர்பாக ஒரு கருத்தை கூறியிருக்கின்றார். காசா தொடர்பாக இவர்கள் எடுக்கின்ற நிலைப்பாடுகள் தொடர்பாக, இனி இஸ்ரேல் இவர்களுடைய நடத்தைகள் தொடர்பாக அவர் கருத்துக்களை முன்வைத்திருக்கின்றார். இதை நீங்கள் என்ன விடயங்கள் இதிலிருந்து அவதானித்தீர்கள்? எங்களுடைய உறவுகளுக்கு கூறுங்கள்.
உண்மையில் காசாவில இடம்பெறுகின்ற துயரமான சம்பவங்கள், காசா மக்கள் அந்த அந்த குழந்தைகள் அங்கு பாதிக்கப்படுவது, அதற்கான உணவுகளை தடை செய்வது, இஸ்ரேலின் தடைகள், அது தொடர்பாக பிரித்தானிய அரசு தனது முடிவை தெளிவாக சொல்ல வேண்டும், ஒரு தெளிவான நிலையில் நிற்க வேண்டும் என்பதை அவர் தெரிவித்திருக்கிறார். உண்மையில் பாதிக்கப்பட்ட இனமாக நாங்கள் ஒரு பாதிக்கப்பட்ட இனத்துக்கு குரல் கொடுக்க வேண்டும் நிச்சயமாக. அதுதான் உண்மையில் ஒரு மனிதநேயம். அதை அவர் செய்தது வந்து உண்மையில் சிறப்பானது ஒன்றும், அது பாராட்டத்தக்கதும் ஒன்று. அதை செய்தது வந்து மிகவும் பாராட்டத்தக்கது. மற்றது அதை அவ்வாறு நாங்கள் பல இனங்களோட கைகோர்க்கும் போதுதான் மேற்கத்திய நாடுகள் எங்களை நோக்கி பார்க்கும். ஏனென்றால் எங்களை தங்களுக்கு ஈர்க்க வேண்டும் என்ற ஒரு தேவையும் அவர்களுக்கு வரும். அப்ப அந்த அந்த காணொலியை நான் பார்த்திருந்தேன். நாடாளுமன்றத்தில் அவர் உரையாற்றி இருந்தார். அந்த உரை வந்து மிகவும் ஒரு முக்கியமானது. என்னென்று சொன்னால், இப்ப எங்களில் கூட பலர் வந்து இந்த காசா பிரச்சனை தொடர்பாகவோ முஸ்லிம் மக்களின் பிரச்சனை தொடர்பாகவோ நாங்கள் ஒரு எதிர்நிலைப்பாட்டை கொண்டவர்கள் கூட பலர் இருக்கிறார்கள். அது மனம் வருத்தத்தக்க விடயம் ஒன்று. நாங்கள் பயங்கரவாதத்துக்கு ஆதரவு என்று கூறவில்லை, ஆனால் பாதிக்கப்பட்ட மக்களுக்காக நிற்க வேண்டும் நிச்சயமாக. நாங்கள் தவறக்கூடாது என்பது மிக மிக முக்கியமானது. அப்ப அவ்வாறான ஒரு நிலையைத்தான் அவ்வாறான ஒரு நிலை இது தொடர்பாக நாங்கள் முன்னரும் பல தடவைகள் பேசியிருந்தோம். ஆனால் எங்களால், அதாவது பிரித்தானியாவில் ஈழத்தமிழ் மக்களை பிரதிநிதித்துவப்படுத்துகிற ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் அவ்வாறு பேசியிருப்பது வந்து மிகவும் முக்கியமானது. என்னென்னு சொன்னால், நீங்கள் பார்க்கலாம், எங்களில் சிலர் யோசிக்கிறார்கள் என்னென்று சொன்னால், நாங்கள் அப்படி ஆதரவாக கதைத்து விட்டால் எங்களை ஏதோ வழக்கு போட்டு விடுவார்கள் அல்லது சுட்டு விடுவார்களோ என்று. ஆனால் நீங்கள் பார்க்கலாம், அமெரிக்காவின் காங்கிரஸ் சபையில கூட பல நாடாளுமன்ற உறுப்பினர்களோ பல உறுப்பினர்களோ நியாயத்தை கதைத்திருக்கிறார்கள். பலர் இருக்கிறார்கள். இங்கேயும் கூட உங்களுக்கு தெரியும், ஜெரமி கோபைனை கூட எடுக்கலாம். பல நாடாளுமன்ற உறுப்பினர்கள் எங்களுக்கு ஆதரவாக, பலஸ்தீன மக்களுக்கு ஆதரவாகவும் பேசியிருக்கிறார்கள். எவ்வளவு மக்கள் பேசியிருக்கிறார்கள். அப்ப அந்த துணிச்சல் வந்து மேற்பாராட்டத்தக்கது.
சமீபத்தில் 3 வாரங்களுக்கு முன்னதாக ஒரு நிகழ்வு ஒன்றில் பங்கெடுத்த பொழுது அங்கே நாடாளுமன்ற உறுப்பினர் உமா குமரன் அவர்கள் வந்திருந்தார். அப்பொழுது அவரோடு பேசுவதற்கு எனக்கு சந்தர்ப்பம் கிடைத்தது. நிகழ்வில் அவர் உரையாற்றும் பொழுது அவர் கூறியிருந்தார் என்னவென்று சொன்னால், 12இல் ஒரு மருத்துவர் தமிழராக இருக்கிறார்கள் பிரித்தானியாவில். பொருளாதாரத்துக்கு கிட்டத்தட்ட ஒவ்வொரு ஆண்டும் $1 பில்லியன் பெறுமதியான பொருளாதார பங்களிப்பை செய்கின்றார்கள் என்ற விடயத்தை சமீபத்தில் வந்த தரவுகளை அவர் அந்த நிகழ்வில் சுட்டிக்காட்டியிருந்ததையும் நான் இந்த நேரத்தில் கூறுவது பொருத்தமாக இருக்கும். சரி, நாங்கள் நிகழ்ச்சியை நிறைவு கொண்டு வர வேண்டும். அரசர்களே, இந்த உள்ளூராட்சி சபை தேர்தல் தொடர்பாக நாங்கள் முடிவுக்கு கொண்டு வருவதற்கு முன்னதாக அடுத்த கட்டமாக என்ன நடக்கும் என்று நீங்கள் எதிர்பார்க்கிறீர்கள்? இலங்கை தீவில் அனுரகுமார திசாநாயக்கானுடைய இந்த சிறிய பின்னடைவுக்கு பின்னர் தமிழர் தாயகத்தில் ஏற்பட்டிருக்கின்ற நிலை மாற்றம், அதாவது பலர் எதிர்பார்த்தார்கள் சில வழிகளில் தமிழர்கள் முழுமையாக ஜேவிபிக்கு வாக்களித்து தங்களுடைய திறமையை முற்றுமுழுதாக இழந்து விடுவார்கள் என்று கூறியதும், இப்பொழுது சாணக்கியன் கூறிய விடயங்கள், இனி கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள் கூறிய விடயங்கள், இவை எல்லாவற்றையும் பார்க்கும் பொழுது மாற்றம் வருவதற்கான சமிக்கைகளை நீங்கள் பார்க்கிறீர்களா?
உண்மையில் ஒன்று, தமிழ் மக்கள் ஒன்றுபட வேண்டும். நாங்கள் எங்கள் தேசிய பிரச்சனையில் நாங்கள் ஒன்றாக நிற்க வேண்டும். தற்போது ஏற்பட்ட தமிழ் மக்களிடம் அந்த தேச வேடவா இருக்கிறது என்பதை இந்த தேர்தலும் உறுதிப்படுத்தி இருக்கின்றது. அதை மேலும் வளர்க்க வேண்டும், மக்களுடன் சேர்ந்து பயணிக்க வேண்டும். அடுத்ததாக தற்போதைய இந்த பூகோள அரசியல் நிலையை நாங்கள் புரிந்து கொண்டு அதற்கேற்ற மாதிரி செயல்பட வேண்டும். பல்வேறு இனங்களுடன் நாங்கள் பழக வேண்டும். எந்த ஒரு நாட்டையும் எதிர்ப்பதை முதலில் நிறுத்த வேண்டும். எந்த ஒரு நாட்டுக்கும் நாங்கள் அடிமையாக வேலை செய்வதை நிறுத்த வேண்டும். ஏனென்று சொன்னால் நாங்கள் ஒரு தேசிய இனம் என்றுதான் தேசிய தலைவர் வளர்த்தாரே தவிர, அவர் அடிக்கடி ஒன்று கூறுவதுண்டு, எங்களை யாரும் பரிதாபமாக பார்ப்பதை தான் விரும்புவதில்லை என்று சொல்லி. ஏனென்றால் நாங்கள் ஒரு இனம் என்பதுதான். இப்ப என்னென்று சொன்னால், இப்ப இந்தியா ஒன்றை பாகிஸ்தானுக்கு சொன்னது, பாகிஸ்தான் IMF இடம் கடன் வாங்கித்தான் ஜீவிக்கின்றது. உண்மையில் ஒரு பிச்சை எடுத்து ஜீவிக்கிறது போலதான். ஆனால் அந்த பிச்சை எடுக்கிற நாடே இந்தியாவின் மிக நவீன தொழில்நுட்பம் உள்ள விமானத்தை சுட்டு வீழ்த்தியது என்று சொன்னால் அது யாருக்கு அவமானம் என்றதான் முக்கியம். இப்ப திறமை எங்கிருக்கும் போது முதலில் நாங்கள் அதனை மதிக்க கற்றுக்கொள்ள வேண்டும். அப்ப எல்லா நாடுகளையும் நாங்கள் குறைத்து மதிப்பிட முடியாது. அப்ப அவ்வாறு முதலில் என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால், அதே போன்று எங்கள் உறவுகளை பலப்படுத்த வேண்டும் வெவ்வேறு நாடுகளுடன். இப்ப இலங்கைக்கு ஒரு நெருக்கடி வந்திருக்கின்றது. இலங்கையின் முன்னணி பத்திரிகை ஒன்றை போட்டிருக்கிறது என்று சொன்னால், இலங்கை இந்தியா பாகிஸ்தான் போர் விரிவடையுமாக இருந்தால் அது இலங்கைக்கு கடும் பாதிப்பை ஏற்படுத்தும். இப்ப இலங்கையின் மாணவர்கள் கூட 1000 பேர் இந்தியாவிலும் 500 பேர் பாகிஸ்தானிலும் படிக்கிறார்கள் என்று. அடுத்ததாக இலங்கை அரசு தலைவர் வந்து இந்த காஷ்மீரில் இடம்பெற்ற தாக்குதல் தொடர்பாக கண்டனத்தை தெரிவித்தது மட்டுமல்லாது அது தொடர்பில் இந்தியாவுடன் தோளோடு தோள் நிற்பதாக கூறியிருக்கிறார். ஆனால் பாகிஸ்தான்ல பலசஸ்தான்ல இடம்பெற்ற தாக்குதலை ஏன் அவர் கண்டிக்கவில்லை, ஏன் அதற்கு தோளோடு தோள் நிற்பேன் என்று கூறவில்லை என்ற ஒரு தர்ம சங்கடமான நிலைக்கு இலங்கையை இழுத்து சென்றிருக்கின்றார். அப்ப இதில் நான் என்ன கூறுகிறேன் என்று சொன்னால், அந்த முன்னைய இலங்கையின் அனுசாரா கொள்கை வந்து இனி வரும் காலங்களில் எடுபட போவதில்லை என்பதை சிங்கள மக்களும் மெல்ல மெல்ல உணர்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஏதோ ஒரு வகையில் ஒரு பக்கம் சார வேண்டும் என்ற ஒரு நிலை. இப்போது பாருங்கள், இந்தியா ரஷ்யாவுடன் நிற்கிறதும் அமெரிக்காவுடன் நிற்கிறது என்ற நிலையில் இப்ப எல்லாரும் கைவிட்டு விட்டார்கள். இப்ப நீங்கள் கேட்டீர்கள் முதல் என்னிடம், யார் இதில் இந்த சண்டையை தணிப்பதற்கு யாரும் வரவில்லையா? ஒருவரும் வரவில்லை.
வல்லரசு நாடு யார் வருவார்கள் என்று கேட்டிருந்தேன்.
ஓ, அதே போன்று அப்ப அதே போன்றுதான் இப்போ இந்த நிலையை நாங்கள் எங்களுக்கு சாதகமாக பயன்படுத்த வேண்டும். அதைத்தான் நீங்கள் கேட்டது போல வருங்காலத்தில் நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்பதை நாங்கள் இப்போதே தமிழ் கட்சிகள் மட்டுமல்லாது புலம்பெயர் அமைப்புகளும் நிறைய பணியாற்ற வேண்டும். இந்த உள்ளூராட்சி சபை தேர்தலில் புலம்பெயர் அமைப்புகளும் தங்கள் முன்னே தவறுகளை உணர்ந்து ஓரளவு தாயகத்தில் கடுமையாக பணியாற்றியதாகத்தான் நானும் உணர்கிறேன்.
மிகவும் மிகவும் சுருக்கமாக இப்ப போர் தொடர்பாக கூறும் பொழுது இந்தியா பாகிஸ்தானுக்கு இடையிலான நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த போரில் இலங்கையினுடைய நிலைப்பாடு என்ன என்று தெளிவுபடுத்த சொல்லி அங்கே அழுத்தம் பிரயோகிக்கப்படுகின்றது. இது தொடர்பாக நீங்கள் என்ன அவதானிக்கிறீர்கள்?
உண்மைதான். இலங்கை அரசு தலைவர் வந்து கூறியிருந்தார், தான் இந்தியாவுடன் தோளோடு தோள் நிற்பேன் என்று சொல்லியும் இந்தியாவுக்கு ஆதரவாகவும், வெளிவிவகார அமைச்சகம் கூறியிருந்தது இல்லை இல்லை தாங்கள் நடுநிலைமையாகவும் என்று. இப்போது இலங்கை ஊடகங்கள் ஒன்றை கூறுகின்றது, தாங்கள் இலங்கை இந்த நிலைமை எப்போது நடுநிலைமையானதுதான் என்று. ஆனால் அதே சமயம் இலங்கையில் இருக்கின்ற பாகிஸ்தான் தூதரகத்துக்கு எதிராக ஒரு போராட்டம் நடந்திருக்கின்றது. அப்ப அதுக்கு பாகிஸ்தான் தூதரகம் ஒன்றை கூறியிருந்தது, இந்த போராட்டத்தை யார் ஒழுங்கு செய்தார்கள் என்பது தனக்கு தெரியும் என்று. அதன் பிற்பாடு வந்த சண்டே டைம்ஸ் பத்திரிகை ஒன்றை வெளியிட்டிருந்தது. அந்த போராட்டத்துக்கு வந்த ஒவ்வொருத்தருக்கும் அந்த போராட்ட களத்திலேயே வைத்து 1000 ரூபாய்களை கைகளில் கொடுத்ததை தாங்கள் படம் எடுத்தோம் என்று சொல்லி அவர்கள் கூறியிருக்கிறார்கள். அப்ப இது அங்குள்ள நிலைமைகளை இந்த நாடுகள் இலங்கையிலும் கூட ஒரு அரசியலை செய்வதாகத்தான் இருக்கின்றது. பாகிஸ்தான் தூதரகம் சொல்லி இருக்கின்றது, தாங்கள் வேண்டுமென்றால் இப்போது இந்திய தூதரகத்துக்கு எதிராக ஒரு போராட்டத்தை அரேஞ்ச் பண்ண முடியும் என்று சொல்லி. இந்த நிலையில் இலங்கை 2 தூதரகத்துக்கும் கடுமையான பாதுகாப்புகளை போட்டிருக்கின்றது. அப்ப இலங்கையின் நிலைமையிலும் ஒரு தர்ம சங்கடமான நிலையில் தான் தற்போதைய அரசு தலைவர் இருக்கின்றார். இது இந்திய பாகிஸ்தான் போர் விரிவடைந்து அதுவும் பொருளாதாரத்துக்கு ஒரு மிகப்பெரிய அடியை கொடுக்குமாக இருந்தால் இலங்கை மேலும் கீழ் நோக்கி செல்லும். இந்த அனுர அரசு 5 வருடத்தை முடிப்பது கூட ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியாகத்தான்.
அப்படி நீங்கள் யோசிக்கிறீர்களா? நீங்கள் கூறுவதை கேட்கும் அங்காங்கே போராட்டங்களும் இப்பொழுது ஆரம்பித்திருக்கின்றது போல் இருக்கின்றது இல்லையா?
உண்மைதான். இப்ப வேலையற்றோர் போராட்டம், மற்றது சம்பள உயர்வு கோரி தொழிற்சங்கங்கள போராட்டம். அவர்கள் கூறியிருக்க அனுரகுமார திசாநாயக்கா கூறியது ஒன்றுதான் என்னென்று சொன்னால், ஏன் சிறிய விடயங்களுக்கு போராடுகிறீர்கள் என்று. அவர் முன்னர் ஆட்சியில் இருக்கும் போது அந்த சிறிய விடயங்களுக்காகத்தான் அதனை பெருசாக மாற்றி அரசியலாக்கினவர்களும் அவர்கள்தான்.
இல்ல, அது அவருக்கு சிறிய விடயங்களாக இருக்கலாம், ஆனா போராடுபவர்களுக்கு அது பெரிய விடயமாக இருக்கலாம்.
பெரிய விடயம் உண்மைதான்.
சரி, அற்புதம் அற்புதம் அற்புதம். அரசர்களை இன்றைய அரசியல் நிகழ்ச்சியில் இணைந்து இந்தியா பாகிஸ்தான் போர் தொடர்பாகவும் இனி இலங்கை தீவில் நடந்து முடிந்த உள்ளூராட்சி தேர்தல் தொடர்பான விடயங்களை உயிரோடை தமிழ் உறவுகளோடு பகிர்ந்து கொண்டமைக்காக உயிரோடை தமிழ் அன்பர்கள் சார்பாக நன்றி கூறிக்கொண்டு மீண்டும் இன்னும் ஒரு நிகழ்ச்சியில் இணைந்திருப்போம். அதுவரைக்கும் நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
எமது பார்வையாளர்களுக்கு வணக்கம். மக்களின் குரலாய் ஓங்கி ஒலிக்கும் இலக்கு மின்னிதழ் மற்றும் உயிரோடை தமிழ் வானொலி ஆகிய இவ்விரு ஊடகங்களும் உங்களைப் போன்ற எமது நேயர்கள் நண்பர்களின் ஆதரவிலேயே இயங்கி வருகின்றன. மிக குறைந்த வளங்களுடன் பல இடர்கள் மற்றும் தடைகளை தாண்டி பயணிக்கும் எமது ஊடகங்களின் பணிகள் மேலும் வளர உங்களால் முடிந்த நிதி உதவியை வழங்கி இன்னும் காத்திரமான செயற்பாடுகளை முன்னெடுக்க உதவுமாறு மிகவும் பணிவன்புடன் வேண்டி நிற்கின்றோம். உங்கள் பங்களிப்பு உங்களின் உரிமை குரலாய் ஓங்கி ஒலிக்கும். நன்றி.